அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எப்பா என்னம்மா துரத்துறாயா, கொலை வெறி சிக்கியிருந்தோம் சின்ன பின்னமாக இருப்போம் ஐயா. ஆமாம், ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர்ற? கேப்பப்ப கேப்ப, நீ ஏன் கேட்க மாட்ட? ஏப்பா உயிர் பழச்சா போதுன்னு உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடியாந்துட்டம்பா. உசுரை கையில் பிடிச்சிட்டு நீ எப்படி ஓடி வருவ? இந்நேரம் டெத்தாக இருக்கணுமே. ஆஹா, ஒரு பேச்சுக்கு சொன்னா இவன் நம்ம மூச்சையே நிறுத்திடுவான் போல இருக்கப்பா. எல்லாம் நீ எழுதி கொடுத்தியப்பா லெட்ரு, அதில் வந்த வேண. நீ என்ன சொன்னியோ அதை தான் அந்த லெட்டரில் நான் எழுதியிருந்தேன். இல்லையப்பா, நடுவில் கொஞ்சம் வார்த்தையை காணுமேப்பா. என்னது, நடுவில் கொஞ்சம் வார்த்தையை காணுமா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணை நான் லவ் பண்ணுறேன், அந்த வீட்டில் இருக்கிற எல்லார பற்றியும் எனக்கு தெரியும், அதனால் அந்த பொண்ணுக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அந்த வீட்டை பற்றி பெருமையாக பேசி அந்த பொண்ணை கவுக்கலான்னு நினச்சேன். ஆனால் நீ எழுதி கொடுத்த லெட்டரை படிச்சுட்டு ஐயோ கொலவெறியோடு வரட்டுனாங்கப்பா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் குடும்பமே பிடிச்சிருக்கு, உங்கள் அண்ணன் ஒரு ரொம்ப நல்லவர், உங்கள் அப்பா அதை விட ரொம்ப நல்லவர், உங்கள் அம்மா இருக்காங்களே அதை விட ரொம்ப ரொம்ப நல்லவங்க, மொத்தத்தில் உங்கள் குடும்பமே நல்லதொரு குடும்பம் அப்படின்னு தானேயா எழுத சொன்னேன். நானும் அப்படி தானே எழுதியிருந்தேன். ஏயா போய் சொல்கிற? இப்போ லெட்டரை எடுத்து ஓ முன்னாடியே படிக்கிறேன் பார். யாரை பற்றியுமே முழுசாக நான் சொன்னது எழுதலையேயா. உன்னை எனக்கு உங்கள் குடும்பம், உங்கள் அண்ணன் ஒரு, உங்கள் அப்பா ஒரு, உங்கள் அம்மா ஒரு, மொத்தத்தில் உங்கள் குடும்பமே ஒரு, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஒருன்னு எழுதுனே தவிர அதுக்கப்புறம் எதையுமே எழுதலையேய்யா. ஏன்யா? நீ எல்லாரையுமே நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொன்னியா, அதனால் அந்த வார்த்தை ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்தது. அதனால தான் அந்த இடத்தையெல்லாம் ஃபில் இன் the blanks மாதிரி உன்னோட சாய்ஸுக்கு விட்டுட்டேன். என்னோட சாய்ஸுக்கு விட்டியா? எப்பா அங்கே நான் படிக்கையில் என்ன தடுமாறினேன் தெரியுமா? என்ன ஒரு ஒருன்ற யாருன்னு சொல்லு சொல்லுன்னு சொல்லி என் உயிரை எடுத்துட்டாங்களேப்பா. இங்கே எப்படி நல்லவங்கன்னு சொன்ன அதே மாதிரி அங்கே சொல்லியிருக்க வேண்டியதானே? எங்கப்பா சொல்ல விட்டாங்க? நல்லவங்கன்னு போடுறதுல உனக்கு என்னையா நஷ்டம்? தப்பு என் மேலே இல்லை, உன் மேலே தான். நான் எழுதி உங்ககிட்ட கொடுக்கல என்ன சொன்னேன்? படித்து பாருன்னு சொன்னேன். அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன? ஏப்பா எனக்கு என்ன படிக்க தெரியாதுன்னு டெஸ்ட்டு பண்ணுறியா? சொன்னதை எழுதுனதோட உன் வேலை முடிஞ்சிச்சு, புரிஞ்சதா?
இப்படி தானப்பா சொன்னேன். இப்போ படிச்சுட்டு இப்படி கதறியே, அப்போவே படிச்சிருந்தா அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இனிமே யார்கிட்ட எது எழுத சொன்னாலும் பந்தா காட்டாத, படிச்சு பாரு, புரியுதா? சரி, போனது போகட்டும், கவலைப்படாத. உன் காதலை நான் சேர்த்து வைக்கிறேன். என்ன அது, நீ சேர்த்து வைக்கிறியா? ஆமாம். எப்படியா? புதுசாக ஒரு லெட்டர் எழுதி தரேன், அதை கொண்டு போய் கொடு. என்ன அது, மறுபடியும் லெட்டரா? இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.